ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான விஷயம் வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா மாயா, சகுனி மாயா. இந்த மாயா பார்த்தீங்கன்னா யார் யார் கூடலாம் சேர்ந்தாங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் வாங்கி இந்த வீட்டை விட்டு நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அந்த கெட்ட பேரை மாற்ற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாயா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கேம் பிளேயரு, பிக் பாஸோட கண்டென்ட் குயின்னு என்னென்னமோ பேர் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்களும் இருக்காங்க, பிக் பாஸ் டீம் இருக்காங்க. அதனாலே நிறைய பேருக்கு வந்துட்டு என்ன பண்ணாலும் இந்த பொண்ணு வெளியே போகலையே, அப்போ இந்த பொண்ணுக்கிட்ட பழச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்று கூட காலையில் Vichithra அவர்கள் பயங்கரமாக வந்துட்டு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா <laughs> ஆளும் சிரிச்சிருப்பாங்க, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்பேற்பட்ட மாயா யாருக்கிட்ட போய் சேர போகிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆப்புன்றது நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் வந்துட்டு பிரதீப் கிட்ட போய் நல்ல நட்பு பாராட்டாங்க, சரியான ஒரு ஆப்பை தூக்கி சொருகுனாங்க. நம்ம ஐயோ சொருகிட்டேன்னு சொல்லிட்டேன், பரவாயில்ல விடுங்க. Nixon அப்படிப்பட்ட நிக்சனுக்கே எல்லோ கார்டு தான் கிடச்சிது. அப்புறம் என்ன, அவரை தூக்கி வெளியே போட்டாங்க. உரிமை குரல்ன்ற விஷயங்களை வச்சு கமலஹாசன் சப்போர்ட்டோட தூக்கி அமுச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் அண்ணன் மன்னன் என்ன என்னென்னமோ சொல்லி அவரை வந்துட்டு அப்படியே மடக்கி, இப்போ சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேங்க, நான் வந்துட்டு வின் பண்ணனா என்னோட ஐம்பது லட்ச ரூபா இவர் கொடுக்குறேங்க, அந்த டைட்டில் மட்டும் எனக்கு கிடைச்சிடணுங்க. என்னென்ன பேச்சு, ஐயோ ஐயோ எப்பா போதுண்டா ரீல் அந்து போச்சுன்ற மாதிரி வந்து பேசி அவரை மயக்கி கடைசியில் வந்துட்டு ஆப்பு அடித்து வெளியே அமுச்சு விட்டாங்க. இப்போ வரைக்கும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். இதில் இன்னொரு கொடுமைனா நேற்று இந்த தெலுங்கு பிக் பாஸ் வந்து முடிஞ்சு ரிசல்ட் வந்துச்சு போல இருக்கு. இதில் வந்துட்டு பிக் பாஸை முடிச்சு வெளியே வரும்போது அந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டென்ஷன்லாம் ஒருத்தவங்களோட காரை போட்டு டம்மா டிம்மும் உடச்சதை பார்க்கும்போது எனக்கு பக்கு முக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா நடக்குது, ஏன் ஒரு கேமில் வந்துட்டு அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு இப்படியா காரை உடைப்பீங்க, அப்போ நம்ம தமிழ் பிக் பாஸ் யோசிச்சா பக்கு பக்குன்னு இருக்கேன்ற மாதிரிலாம் தோணுச்சு. நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்களான்றதை சொல்லுங்கள். இப்போ என்ன புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்குன்னா, மாயா வந்து புதுசாக ஒரு கூட்டணி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி Vichithra கூட கூட்டணி வச்சாங்க, அதனால் விசித்ராவோட கேமே ஸ்பாயில் ஆச்சு. அதுக்கு முன்னாடி சூப்பராக வந்தாங்க, நம்மளாம் பாராட்டி சீராட்டி எவ்வளோ வீடியோஸ் போட்டோம். நம்ம அப்பயே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம், Vichithra தயவு செஞ்சு மாயா பின்னாடி போகாதீங்க, உங்கள் பேர் கெட்டு போயிருன்னு. அவங்க கேட்டாங்களா? சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது அவங்களால. அதனால் வந்துட்டு மாயா பின்னாடி சுற்றினாங்க. கடைசியில் இப்போ மாயா தான் மேலே இருக்காங்க. விசித்ராக்கு இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு மாயாவுக்கு, Vichithra இந்த வாரம் போயிடுவாங்க, அடுத்தது நம்ம டார்கெட்டு அர்ச்சனா அப்படின்ட்டு. இப்போ எங்கே பார்த்தாலும் அர்ச்சனா கூட இருக்காங்க, அர்ச்சனா மடியில் போய் உட்காந்துக்கிறாங்க, அர்ச்சனாவை மூட்டை தூக்குறாங்க, அர்ச்சனா விந்தப்பம் தூக்குறாங்க. இப்போ நேற்று ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க, அந்த டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட போய் உட்காந்துட்டாங்க. நிக்சனும் Poornima வும் பார்க்குறாங்க, என்ன ஒன்றும் புரியல, நம்ம கூட தானே சுற்றிட்டு இருந்தாங்க, இவங்க டப்புன்னு அந்த பக்கம் ஓடுறாங்க அப்படின்ட்டு. அதே வந்துட்டு வெளியில் வந்து பேசும்போதும் விஷ்ணுவும் நிக்சனும் அந்த கே கேமரா முன்னாடி சொல்லும் போதும் அவங்களுக்கு, அதாவது அர்ச்சனாக இருக்கிற ஃபேன் ஃபாலோவர்ஸுக்காகவே இவங்க அங்கே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கருத்து தெரிவித்தாங்க. ஸோ அந்த புள்ளி கேங்க்கு ஒரு டவுட் வர அளவுக்கு தான் அந்த மாயாவோட கேம் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது அர்ச்சனா இதை சுதாரித்து விளையாண்டா நல்லாயிருக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ அர்ச்சனாவை கூட இந்த மாயா வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை பார்த்தீங்க, நோட் பண்ணீங்கன்றதை சொல்லுங்கள். ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பின்னாடி மாயா சுற்றுறது நல்லாவே தெரியுது. இந்த அம்மா வேற வந்துட்டு மாயாவையும் Poornima வும் நல்லவங்க நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் மாயாவோட Poornima வை தான் நல்லவங்க நம்பிட்டு இருக்காங்க. பட் மாயா இவங்களுக்கு ஆப்பு வச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.